அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் விரும்பக்கூடிய சிக்கன் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். அதில் 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அது கூட 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை கப் தேங்காய் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா வாசத்துக்கு நல்லாயிருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா செவந்து வரணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருங்க. ஒரு 4 சின்ன வெங்காயம், 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தண்ணி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் பொன்னிறமாகிற வர வறுத்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த இஞ்சி பூடு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி. இந்த தக்காளி குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துடலாம். இந்த மசாலா நம்ம பச்சையாக சேர்த்துருக்கனால ஆயிலில் நல்லா குக் ஆகணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கரிஞ்சிரும். குக் ஆகலையே மசாலா அவ்வளோ வாசமாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு தடவை இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள், வீட்டில் திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். கொதிக்கிற வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நான் 1/2 kg chicken சேர்த்துருக்கேன். அதாவது முள்ளும் கறியும் சேர்ந்தாப்புல உள்ள சிக்கன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் நீங்கள் வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆகட்டும். நீங்கள் எக்ஸஸாக தண்ணி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஆயில் எல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு.
கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் இந்த கிரேவிக்கு நல்லா இருக்கும். இந்த நேரம் நீங்கள் உப்பும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக உள்ள கொரியண்டர் தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். மசாலா நம்ம அரைச்சி சேர்த்தனால நல்லா வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து கோகோனட் ரைஸோட சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளான குழம்புங்க இது, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிக்னஸ் கூட ஈஸியாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.